சுதந்திர போராட்ட வீரர் vanjinathan இவரது வாழ்க்கை வரலாறு. திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள செங்கோட்டையில் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறாம் ஆண்டில் vanjinathan பிறந்தார். இவரது தந்தை ரகுபதி ஐயர், தாயார் ருக்மணி அம்மாள் ஆவார். வாஞ்சிநாதனுக்கு சங்கரன் என பெயர் சூட்டி செல்ல மகனாக வளர்த்து வந்தார்கள். vanjinathan தனது பள்ளி படிப்பை வாஞ்சி செங்கோட்டையில் முடித்தார். பின் பி ஏ பட்டப்படிப்பை கேரளா தலைநகரான திருவனந்தபுரத்தில் திருநாள் மகாராஜா கல்லூரியில் படித்து முடித்தார். கல்லூரியில் படிக்கும் காலத்திலேயே பொன்னம்மாள் என்ற பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். பிறகு புனலூர் காட்டிலாக்காவில் அரசாங்க வேலை பார்த்தார். வாஞ்சி செங்கோட்டையில் பள்ளியில் படிக்கும் போதே இவரை வாஞ்சி என்றே பலராலும் அழைக்கப்பட்டார். பின்னர் இதுவே இவரது பெயராக மாறியது. நமது பாரத தேசம் ஆங்கிலேய அரசாங்கத்திடம் அடிமைப்பட்டு கொண்டிருந்ததைக் கண்டு வெகுண்டு எழுந்தார். அச்சமயத்தில் நாடெங்கும் நடத்தப்பட்ட சுதந்திர போராட்டம் உச்சகட்டத்தில் இருந்தபோது கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரம் பிள்ளை, சுப்பிரமணிய சிவா ஆகியோர் மேடையில் முழங்கிய வீர முழக்கத்தினை கேட்டு தன்னையும் அந்த விடுதலை போராட்டத்தில் இணைத்து கொண்டு தீவிரமாக செயல்பட்டார். இதன் மூலம் மேலும் பல சுதந்திர போராளிகளின் நட்பும் அவருக்கு கிடைத்தது. ஆங்கிலேயர்களின் கொடுங்கோல் ஆட்சி முறையை இன்னும் வீறு கொண்டு எதிர்த்து வந்த vanjinathan தான் செய்து வந்த அரசு வேலையை கூட உதறிவிட்டு முழு நேர சுதந்திர போராட்ட வீரராக மாறினார். புதுச்சேரியில் நடந்த வ வே சு ஐயர், சுப்பிரமணிய பாரதியார் ஆகியோரின் சந்திப்புகள் வாஞ்சிநாதனுக்கு மேலும் ஊக்கத்தை தந்தது. மேலும் புதுச்சேரியை ஆண்டு வந்த பிரான்ஸ் அரசு சுதந்திரம் வேண்டி ஆங்கிலேயர்களுக்கு எதிராக நடைபெற்ற போராட்டங்களுக்கு மிகுந்த பக்கபலமாக இருந்து வேண்டிய உதவிகள் செய்து வந்தது. இதனால் வாஞ்சிநாதனுக்கு தான் ஈடுபட்டிருந்த சுதந்திர போராட்டத்திற்கு மேலும் தீவிரப்படுத்துவதாக அமைந்தது. இச்சமயத்தில் vanjinathan மனதில் ஒரு மாறாத வடுவை ஏற்படுத்திய சம்பவம் ஒன்று நடந்தது. ஆங்கிலேயர்களுக்கு எதிராக இந்தியர்களுக்கென்றே ஒரு கப்பலை வாங்கி அதை வெற்றிகரமாக ஓட்டி ஆங்கிலேயர்களுக்கு பெருத்த நெருக்கடியை ஏற்படுத்திய வ உ சி சிதம்பரனார் அவர்கள் சுதந்திர போராட்ட வீரர் ஆவார். இவர் சுதேசி இயக்கத்தை வெற்றிகரமாக நடத்தியவர் என்பதால் இவர் சிறையிலிருந்து விடுதலை செய்யப்படும் நாளை சுதந்திர நாளாக கொண்டாட இருந்த நேரத்தில் ஆங்கிலேய கலெக்டர் துரை அதற்கு தடை விதித்தார். வ உ சி, சுப்பிரமணிய சிவா உள்ளிட்ட பல சுதந்திர போராட்ட தலைவர்கள் தடையை மீறி கொண்டாடி மகிழ்ந்தனர். இதனால் கலெக்டர் துரைக்கு பெருத்த அவமானத்தை ஏற்படுத்தியதாக நினைத்து வ உ சிதம்பரனாரையும் சுப்பிரமணிய சிவாவையும் கைது செய்து சிறையில் அடைத்தான். ஆங்கிலேய நீதிமன்றம் தேச துரோக குற்றத்தில் இவர் ஈடுபட்டதாக கூறி இவருக்கு நாற்பது ஆண்டு கடுங்கால தண்டனை விதித்து தீர்ப்பளித்தது.
வ உ சி ஐயா அவர்களுக்கு நேர்ந்த இந்த கொடுமையை எதிர்த்து திருநெல்வேலி மாவட்டம் முழுவதும் கலவரம் பரவியது. அந்த கலவரத்தை துரை ஊரடங்கு உத்தரவை அமல்படுத்தி இரும்பு கரம் கொண்டு அடக்க துப்பாக்கிச் சூடு நடத்தியதில் நான்கு வீரர்கள் பலியாயினர். மேலும் பலர் காயமடைந்தனர். இதனால் vanjinathan மிகுந்த மனவேதனை அடைந்தார். வீறு கொண்டு எழுந்தான். தனது தலைவனை சிறையில் அடைத்ததன் பின்னணியில் செயல்பட்ட துரையை சுட்டுக்கொல்ல தீர்மானித்து அதற்கான சரியான சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்திருந்தார் vanjinathan. வாஞ்சி எதிர்பார்த்ததைப் போலவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று ஜூன் பதினேழாம் தேதி காலை மணியாச்சி ரயில் நிலையத்தில் இருந்து துரை தனது குடும்பத்துடன் கொடைக்கானலுக்கு புறப்பட இருந்த சமயம் அந்த ரயில் பெட்டிக்குள் திடீரென புகுந்து vanjinathan கலெக்டர் துரையை சுட்டுக் கொன்றான். தன்னை பிடிக்க வந்த ஆங்கிலேயர்களிடம் சிக்கி உயிர் பிழைப்பதை விட தன்னைத்தானே சுட்டுக் கொன்று தனது இன்னுயிரை இந்த தேசத்திற்காக கொடுத்தார். அந்த வீர மரணமடைந்த வாஞ்சிநாதனின் சட்டப்பையில் உள்ள ஒரு கடிதத்தில் தான் கலெக்டரை சுட்டுக் கொன்றதற்கான காரணத்தையும் தன்னுடன் சென்னையில் மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட போராளிகள் இருப்பதாகவும் அக்கடிதத்தில் குறிப்பிட்டதோடு மட்டுமன்றி ஆர் vanjinathan செங்கோட்டை என்ற கையெழுத்தும் இருந்ததாக தகவல் தெரிவிக்கின்றன. அமரர் ராஜீவ்காந்தி பிரதமராக இருந்தபோது வாஞ்சி மரணமடைந்த மணியாச்சி ரயில் நிலையத்திற்கு வாஞ்சி மணியாச்சி ரயில் சந்திப்பு என்று பெயர் சூட்டி வாஞ்சி பிறந்த செங்கோட்டையில் வாஞ்சிக்கு ஒரு உருவச் சிலையும் திறந்து வைத்து சிறப்பித்துள்ளார்.